நான் பருத்தி கட்டு நீ பீரிச்சு கட்டு பாய்ச்சலுக்கு கத்து தரியா?
ஏ கொட்டி கிடக்கு தடி எட்டி எடுத்துக்கிறேன் வெக்கத்தை விட்டு தள்ளடி.
வெக்கம் அது என்ன வேலை போக்கும், நீ வந்து தொலை பாடத்தை ஆரம்பிக்கவா?
அடியல் கேஜி பையன் நானு அடிக்காம சொல்லி கொடுத்தம் தமரதம் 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 தம் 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 தமரதம் தமரதம் தமரதம். நச்சு நச்சு பாப்பா நெஞ்சு தச்சு தச்சு கோப்பா மத்தபடி என்ன கொஞ்சம் பத்த வச்சு பாப்பா. ஏ பபர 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 பப பப பபர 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 பப பப. நீ அண்ணக்க இல்ல தீ இடிக்குதடி சொந்த ஊரு சிவகாசியா.
நீ பிடிக்க இலபு வெடிக்குதடா எல்லாவும் கைராசியா.
தங்க சொரங்கத்த நீ எங்க மறைச்சு வச்ச வத்தாத வாங்க கடலே.
நீ பேச்ச குறைச்சுக்கிட்டு மூச்ச புடிச்சுக்கிட்டு முங்கி முங்கி முத்தையடடா.
அடி சதிகாரி ஒன்ன கண்டா சதுராட்டம் நெஞ்சுக்குள்ள தம் தமரதம் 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 தம் தம் தம்
தமரதம் தமரதம் தமரதம்.
தொடர்ந்து முடிந்திருக்கோம் www.tamarai FM.com ஊடாக குத்தாட்டம் அதிரடி ஆட்ட நிகழ்ச்சியோடு தான். அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களுடைய ஏகப்பட்ட சொந்தங்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க, அக்கா அக்கா நான் ஆடிட்டேன் ஆடிட்டேன் டான்ஸ் ஆடிட்டேன் அப்படின்னு. வயாஸ் இது எங்கேயோ இடிக்குதையா.
அதாவது பாருங்க நம்ம லக்ஷி, அப்படியே பாருங்க லக்ஷி, நம்ம ப்ரோக்ராம் அப்படியே பட்டைய கிளப்புற மாதிரி போய்கிட்டு இருக்கு. எல்லா வியூஸும் கண்டிப்பா ஆடுவாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு.
ஆமா ஆமா, இந்த வாழ்த்துக்கள் இந்த விஷஸ் எல்லாம் ஒரே ஒரு நபருக்கு தான் போய் சேரணும். அவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா எங்களுடைய தொழில்நுட்ப கலைஞருக்கு மாத்திரம்.
யாரு யாரு யாரு?
எமது அதாவது எங்க ராஜா சார் அவங்களுக்கு தான் அந்த பெருமையெல்லாம் போய் சேரும்.
ஆமா ஆமா, அவர்தான் இந்த பாத்தி பாத்தி இந்த பாட்டை. ஆனா நீங்க எப்படி சொன்னாலும் ஒரு பொருத்தங்களை மறந்துட்டீங்களே, எங்கட அசிஸ்டன்ட் தொழில்நுட்ப அவங்கள நீங்க மறந்துட்டீங்களே.
யாரு ரேகாவை சொல்றீங்களா இல்லை நம்ம நஜீவத்தை சொல்றீங்களா?
ரேகா ரேகா ரேகா.
பா, அதாவது நம்ம ரேகாவை பத்தி சொல்ல போனா இன்றைய நாள் இந்த ப்ரோக்ராம் எங்களுக்கு போதாதுங்க. அதாவது ரேகாவை பத்தி பேச போனா நாட்களும் போதாது, வருஷங்களும் போதாது.
ஆமா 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 ஆமா.
அவங்க அந்த திறமைகள் அப்படியே சொல்லி வாயால முடிக்க முடியாதுங்க, அப்படிதான் சொல்ல முடியும். அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம லக்ஷி வந்து ரேகா ஒரு ஸ்டெப் ஒன்று போட்டாங்க. அப்படி நீங்கள் இப்போ நோட் பண்ணிருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
போட்டாங்களா?
இந்த லாரா சாங் போட்ட மாதிரி அப்படியே போட்டாங்க பாருங்க, ஒரு ஸ்டெப் ஒன்று, அப்படியே எல்லாரும் அதிர்ந்துட்டாங்க.
அதுதான் இந்த ஸ்டூடியோக்குள்ள இந்த பூனை நாய்க்குட்டி எல்லாம் டோர தட்டிச்சா?
ஆமாங்க ஆமாங்க,
ஆமா ஆமா, அட்டகாசமா நாங்க கூட பேசிட்டு இருக்கோம். ஆனா இந்த தருணத்துல நிறைய நிறைய விஷயங்களை எங்களுடைய சொந்தங்களுக்காக சொல்ல போறோம். அதாவது பாத்தீங்கன்னு சொன்னா ஆரம்பத்துல இருந்து இன்று வரைக்கும் வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கின்ற ஒரே ஒரு வானொலி அப்படின்னு சொன்னா அது வேற எதுவுமே இல்ல.
எங்க Tamarai FM தாங்க.
ஆமா ஆமா, எங்களுடைய தமிழ் பேசும் மக்களின் தலைவனாக தரணி எங்கும் ஜொலித்துக் கொண்டிருக்கும் எங்களுடைய முதல் தர வானொலி தாமரை வானொலி தான்.
அதாவது பாருங்க, எந்த எஃப்எம்லயுமே இல்லாத ஒரு ஸ்பெஷாலிட்டி எங்க எஃப்எம்ல இருக்கு. அதாவது நாங்க என்ன ப்ரோக்ராம் போட்டாலும் அதுதாங்க ஹிட்டு.
ஆமா ஆமா, நாங்க வச்சா தாயா ஹிட் ஆகும்.
பாருங்க, எங்க ஸ்பெஷல் Tamarai FM ஸ்பெஷலே இமை இசையும் தான். அப்படிதானே ரேக்ஷி?
அப்படி நீங்க சொல்லக்கூடாது. எங்களுடைய அனைத்து ஆட்சிகளும் நல்லா சூப்பர் சரவடி சட்டப்படி செய்யறாங்க.
அதாவது பாருங்க, இந்த பொண்ணு சொல்றது வேற ஒன்றும் இல்லைங்க, எங்க ப்ரோக்ராமையும் சேர்த்து செல்லுங்க அப்படின்னு நிக்கிறாங்க.
அதுவும் அந்த ஆமா ஆமா, அதாவது வணக்கம் தாமரையில ஸ்டார்ட் பண்ணி அதிரடி ஆட்டம் அப்படியே வந்து குத்தாட்டம் வந்து சொன்னா களை கட்டுதல்ல.
அதாங்க நம்ம Tamarai FMனா சும்மாவா? லட்சி, இப்படியே நம்ம பேசிட்டு இருக்கிறது முதல்ல பாடலுக்கு போயிட்டு வரலாமா? இன்னொரு குத்தாட்டம்.
ஆமா, இந்த நேரத்துல எங்களுடைய ஏகப்பட்ட சொந்தங்கள் நினைச்சிருக்காங்க. ஆஸ்திரேலியாவில இருந்து மதன் கூட நினைச்சிருக்காங்க. வணக்கம் அக்கா அண்ணா இருவருக்கும் சூப்பர் சூப்பர் சூப்பர், உங்களோட ப்ரோக்ராம் எல்லாம் சட்டப்படி போகுது, மென்மேலும் தாமரை வானொலி வளர என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி மதன் நினைச்சிருக்காங்க. ரொம்ப நன்றி மதன். அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா சுவிஸ்ல இருந்து பிருந்தா கூட நினைச்சிருக்காங்க. வணக்கம் அக்கா வணக்கம், நிகழ்ச்சியெல்லாம் சட்டப்படி போகுது, எனக்காகவும் ஒரு குத்து சாங் போடுங்களேன், நான் இன்னைக்கு வேலைக்கு போகாம வீட்டில இருந்து அதிரடி ஆட்டம் கேட்டுட்டு இருக்கிறேன் அக்கா, செமையா போகுது அப்படின்னு சொல்லி எங்களுடைய பிருந்தா சுவிஸ்ல இருந்து நினைச்சிருக்காங்க. ரொம்ப நன்றி தோழியே. அப்படியே நிறைய நிறைய சொந்தங்கள் அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா அபி கூட நினைச்சிருக்காங்க மலேசியாவில இருந்து. வணக்கம் அக்கா அண்ணா அப்படின்னு சொல்லி பெரிய வணக்கம் எனக்கு சொல்லலாம், யாசுக்கு தான் சொல்லியிருக்காங்க. ஏகப்பட்ட சொந்தங்கள் அப்படியே சொல்லி வண்ணம் இருக்காங்க. ஆனா ஒரு விஷயத்தை நான் இங்க நோட் பண்ணினேன், எல்லாருமே வயசுக்கு தான் எல்லாரும் பெரிய பெரிய வணக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன மறந்து போயிட்டாங்க.
அதாவது லக்ஷி, அழகான பையனுக்கு தான் அப்படியே நிறைய இதெல்லாம் வரும்.
நம்ம பாட்டுக்கு போயிடலாம், பாட்டை போட்டுருங்க ஐயா.
சரிங்க, நம்ம பாடலுக்கு போயிடலாம்.
பாடலை தொடர்ந்து போட்டு இணைந்து கொள்ளலாம். www.thamaraifm.com. இது உங்கள் அதிரடி ஆட்டம்.
தக்க தீ தக்க தைய தக்க கூத்தே, நீ இல்ல நான் இல்ல நாம் என்ன மாற்று. தாம் தக்க தீ தக்க தைய தக்க கூத்து, நீ இல்ல நான் இல்ல நாம் என்ன மாத்து. 1 2 3 எண்ணுவதற்குள்ளே ஓடி போகும் காலம் திக்காதே. சுற்றி வரும் பூமி சுற்றி விடும் உன்னை சூரியனை தொட்டு விடலாம். அதாலே தாம் தக்க தீ தக்க தைய தக்க கூத்து. நீ இல்ல நான் இல்ல நான் ஒன்னு மாத்து. வானம் கிடு கிடுங்க பூமி நடு நடுங்க எழுந்து ஆடலாம் தோழா. தேகம் துடி துடிக்க ரத்தம் அனலடிக்க வெற்றி சூடலாம் வாடா. சகா காலை விடுத்து மாலை உறங்கும் வாழ்க்கையை மறப்போம் வா. சகா நேற்று நாளை கவலை மறந்து இன்று மட்டும் ரசிப்போம் வா. ஓ வானமா இல்லை, இல்லவே இல்லை, வானத்தையும் மீறி போவோமா. அதாலே தாம் தக்க தீம் தக்க தைய தக்க கூத்து. நீ இல்ல நான் இல்ல நான் உன்னை மாத்து. கமாயோ கமாயோ. தோளில் வலு இருக்கு, நெஞ்சில் திறம் இருக்கு, வேறு படையதற்கு தோழா, உன்னை நீ எடுத்து மின்னல் வாளெடுத்து பின்னை கலக்கலாமாடா. சகா தாகம் எடுத்தா மேகம் பிழிந்து தீர்த்தமாய் குடிப்போமா. சகா கோக்க துணிந்தால் மழையின் நூலில் நட்சத்திரம் கோப்போம் வா. வானவா எல்லை இல்லவே இல்லை, வானத்தையும் மீறி போகுமா. அதாலே தாம் தக்க தீ தக்க தைய தக்க கூத்து. நீ இல்ல நான் இல்ல நாம் என்ன மாத்து. 1 2 3 எண்ணுவதற்குள்ளே மூடி போகும் காலம் திக்காதே. சுற்றி வரும் பூமி சுற்றி விடும் முன்னே சூரியனை தொட்டு விடலாம். அதாலே.
தொடர்ந்து இணைந்திருக்கோம் www.thamaraiFM.com ஊடாக அதிரடி ஆட்டம் நிகழ்ச்சியோட. அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா குத்தாட்டம் போடுற அதிரடி ஆட்டம் தான் இல்ல ஃபயாஸ்?
ஆமா லட்சுமி, குத்தாட்டம் அப்படியே போட்டு நம்ம அலையரங்கே சும்மா கலையரங்க அப்படியே குதூகலங்கிட்டு இருக்கு நம்ம குத்தாட்டம்.
ஆமா ஆமா, இந்த தருணத்துல ஏகப்பட்ட சொந்தங்கள் ஏகப்பட்ட விஷயங்கள் அப்படியே வந்து சொல்லி ஏகப்பட்ட சொந்தங்கள் ஏகப்பட்ட விஷயங்கள் அப்படியே சொல்லிட்டு இருக்காங்க. அதோட வந்து எங்களுடைய கலையகமும் சும்மா சும்மா களை கட்டிட்டு இருக்குது இல்லையா?
சும்மா களை கட்டி கட்டி அப்படியே களை கட்டிட்டு இருக்கு. லட்சுமி பாருங்க, இன்னைக்கு இந்த எந்த பாட்டை போட்டாலுமே நம்ம கலையரங்கம் அப்படியே குதூகலப்படுது இன்னைக்கு.
ஆமா ஆமா, அது நாங்க வந்துட்டோம் தானே, அதுதான் விசேஷம்.
என்னவா இருக்கும்? அதாவது பாருங்க, நம்ம ஆர்ஜே லட்சுமி எங்க வந்தாலும் சும்மா சத்தமோ சத்தம், அப்படியே சும்மா ப்ரோக்ராம் அப்படியே.
அப்படியா? அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா அட்டகாசமான பாடல்கள், எங்களுடைய இளைஞர்களுக்கு ஏற்ற பாடல்கள். அதாவது இவ்வளவு நேரமும் தூங்கிட்டு இருந்த இளைஞர்கள் எல்லாம் எழுப்பி ஆடுறாங்களாம் ஐயா.
பாருங்க லட்சுமி, இப்போ நம்ம ப்ரோக்ராம் எவ்வளோ அட்டகாசமாக கொண்டு போயிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம நஜ்முத் நம்ம கூட பார்ட்னர்ஷிப் வந்து அவரை ரொம்ப நேரமாக காணவே இல்லை, அவரையும் கொஞ்சம் பேச வைங்கப்பா அப்படின்னு சொல்லி ஒரு ரசிகர் நினைச்சிட்டு கேட்குறாரு.
ஆமா, அவர் ஓடி போயிட்டாரு.
ஆமா லக்ஷிகா, இனிய பாடல்களை தொகுத்து வழங்குறதுக்காக வேண்டி பாட்டுகளை தெரிவு செய்து கொண்டிருந்தோம். எங்களுடைய கலையகத்தில் அதிக அளவு எங்களுடைய பிவிஎஸ் மார் கோல் பண்ணி கலாய்ச்சி கொண்டு இருக்காங்க.
அப்படியா?
அதாவது பாருங்க லட்சுமி, அவர் ரொம்ப அருமையாக சமாளிக்கிறார் இல்லையா? அப்படியா?
ஆமா ஆமா ஆமா. அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா ஏகப்பட்ட சொந்தங்கள் அத்தனை அத்தனை விஷயங்கள் எல்லாம் அப்படியே வந்துட்டு இருக்கு. தொடர்ந்து எங்களுடைய அபிமான சொந்தம் அபி கூட மலேசியாவில இருந்து இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் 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 அக்கா, உங்களுடைய நிகழ்ச்சிகள் எல்லாம் சரபடியா சட்டப்படியா போயிட்டு இருக்குது. மென்மேலும் தாமரை வானொலி வளர எனது மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் அக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மைதாங்க. இந்த நேரத்துல ஒரு விஷயத்தை நாங்க ஞாபகப்படுத்தணும். என்னதான் வந்து என்னதான் வந்து வாழ்க்கையில வந்து நிறைய நிறைய இடர்கள் அப்படி வந்தாலும் சளைக்காம நாங்க அப்படியே போவோம் இல்லையா? அதுதான் எங்களோட கெத்து.
ஆமா ஆமா லக்ஷி, இப்போ அது மட்டும் இல்லாம இந்த ப்ரோக்ராம் எங்களுக்கு தொகுத்து தந்தது யாரு?
ஆமா, அவர் வேற யாருமே இல்ல, வேற யாருமே இல்ல, எங்களுடைய தளபதி என்று கூட சொல்லலாம்.
இல்லைங்க இல்லைங்க,
அவர் தான் இந்த ப்ரோக்ராமை இப்படி பண்ணுங்க என்று சொல்லி எங்களுக்கு ஆமா ஸ்பெஷலா ரெயின் பண்ணுன எங்களோட பிரசன்னா சாருக்கு தான் இந்த விஷஸ் எல்லாம் போய் சேரணும்.
அதாவது எங்க தலைவர். அதாவது பாருங்க, நீங்க இந்த அதிரடி ஆட்டம்னு ஒரு ப்ரோக்ராம் பண்ணுங்கப்பா, அப்படியே சும்மா எல்லாரும் ஆட வைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த ப்ரோக்ராம் எங்களுக்கு செட் பண்ணாரு.
ஆமா ஆமா, நிச்சயமா இந்த தருணத்துல நாங்க அவருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்றோம். அது மாத்திரமல்ல, இவ்வளவு காலமும் நாங்க வெற்றி நடை, அதாவது தமிழ் பேசும் மக்களின் தலைவனாக தரணி எங்கும் ஜொலித்துக் கொண்டிருக்கும் எங்களுடைய முதல் தர வானொலி தாமரை வானொலி கூடிய சீக்கிரம் வந்து பிரிக்வன்சில வலம் வர காத்துட்டே இருக்குது இல்லையா ஃபயாஸ்?
நிச்சயமா விஷயம்.
தொடர்ந்து இணைந்து கொள்ளலாம் www.thamaraifm.com ஊடாக அட்டகாசமான அதிரடி ஆட்டம் நிகழ்ச்சியோடு.
ஆடி காத்துலையும் ஆடுதடி ஓடுதடி அழகையும் ஓடுதடி அன்பே ஓ சேலே. நீ முன்னே நடக்கையிலே கையாட்டி அழைக்குதடி பின்னே வருவாளே.
நகர் நகர்.
திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு மதுரை ஜில்லா எனக்கு, உங்கிட்டதான் கொஞ்சம் பேச கொஞ்ச நேரம் ஒதுக்கு. நாமி கல்லு ஆட்டுக்கல்லு ஆத்தோரா படிக்கல்லு, வியாபார துவச்சு பாரு அசையாத கற்கல்லு.
மனச பறி கொடுத்தண்டி என் மங்கையவன் கூந்தலுக்குள்ளே மல்லிகை மேல் ராஜா வச்சு என்ன முடிக்குள்ள மறைச்சவளே.
ஏ திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு மதுரை ஜில்லா எனக்கு, உங்கிட்டதான் கொஞ்சம் பேச கொஞ்ச நேரம் ஒதுக்கு.
Sit upon the top and we sit upon the side. Sit upon the middle, we taking it high. Sit upon the top and we sit upon the side. Sit upon the middle, we taking it high.
கூட்டுக்கு போல இருக்கு இடுப்பு, இந்த ஓட்டத்துக்கு நீ தாண்டா துடுப்பு.
என் உள்ளுக்குள்ள எதை பண்ணுது, என் உள்ளத்துல உன் மகன்தான் மின்னுது.
எனக்கு.